சினிமா உலகில் இப்போது ஒரு புதிய ஸ்டண்ட். படம் ரிலீஸ் ஆகி சில நாட்களிலேயே ஓட்டத்தை குறைத்துக் கொள்வதால் சினிமாக்காரர்கள் நேரடியாக மக்களை தேடி செல்ல தொடங்கியுள்ளனர். அது கல்லூரி வளாகமானாலும் சரி, திரையரங்கின் ரசிகர் மன்றமாக இருந்தாலும் சரி, தங்கள் படைப்பை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இன்று மதுரையில் மாஸ் என்ட்ரி. அப்படி ஒரு அதிரடி என்ட்ரி இன்று மதுரையில் அரங்கேறியது. வரும் நவம்பர் 21ஆம் தேதி வெளியாகுள்ள மிடில் கிளாஸ் திரைப்படத்தின் படக்குழுவினர் மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள திரையரங்கில் சர்ப்ரைஸ் விசிட் அடித்தனர். திரைப்படத்தை காண வந்த ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. எதிர்பாராத விதமாக திரைக்கு முன்னால் தோன்றிய நடிகர்கள் முனீஸ்காந்த் மற்றும் முகமது குரேஷியை பார்த்த ரசிகர்கள் உற்சாக வெள்ளத்தில் ஆரவாரம் செய்தனர். தொடர்ந்து ரசிகர்கள் முன்னிலையில் படத்தின் அதிரடி ட்ரெய்லர் திரையிடப்பட்டது. திரையில் காட்சிகள் மாற மாற ரசிகர்களின் கைத்தட்டலும் விசில் சத்தமும் திரையரங்கை அதிர வைத்தது. பேச ஆரம்பித்த முனீஸ்காந்த்
எல்லாருக்கும் வணக்கம். நேரம் ஒதுக்கி இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி 21ஆம் தேதி இந்த படம் வந்து பாருங்க. இது மிடில் கிளாஸ்னால அந்த அழுகையோ அந்த சம்பந்தமாகவும் இருக்காது, ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கும். இது அதை சார்ந்துதான் அந்த கதை இருக்கும். இது பாக்குறீங்களா, இந்த விஷயம் இருக்காது, கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் இருக்கும். அதனால ஃபேமிலி இல்லை, காலேஜ் பசங்க எல்லாருமே வந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
தனக்கும் மதுரைக்கும் உண்டான ஆழமான தொடர்பை பகிர்ந்து கொண்டார். இந்த மிடில் கிளாஸ் படம் நிச்சயமாக ரசிகர்களுக்கு பிடிக்கும். இது குடும்பத்துடன் வந்து ரசிக்கும்படியான ஒரு படைப்பு என்று படத்தின் அனுபவங்களை பேசினார். முகமது குரேஷி சொல்லும்போது, நானும் இதே மதுரையில் முக்கிய வீதிகளில் வளர்ந்து வந்தார். இங்க ஒரு படம் ஓடுச்சுன்னா அது பெரிய மாஸ் ஹிட்னு சொல்லலாம் என்று மதுரை பாஷையிலேயே பேசி ரசிகர்களை திக்குமுக்காட வைத்தார்.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப சந்தோஷம். உங்களோட பிஸி டைம்ல ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரு படம் முடிஞ்சதுன்னா எப்படா கிளம்பலாம், படத்துக்கு முன்னாடி கிளம்புற அவசரத்துல கூட என்னோட ட்ரெய்லர் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நானும் ஒரு மிடில் கிளாஸ் அண்ட் நான் மதுரையில தான் படித்தேன், எல்லாமே பண்ணேன். ஸோ அதுல இருந்து வந்துட்டு இப்போ ஒரு மிடில் கிளாஸ்ல ஒரு படத்தை நடிச்சிருக்கேன். ஸோ உங்களுடைய ஆதரவு எல்லாமே தேவை. இந்த மாதிரி நிறைய நம்மலாம் இங்கே நிறைய பேர் ஒரு மிடில் கிளாஸ் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்து தொடர்ந்து போராடிட்டே இருக்கோம் ஒரு இடத்துக்கு போறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வுகளோட எடுக்கப்பட்ட ஒரு படம். அது இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும், ஒரு டேக் அவே இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ வந்து இது வந்து இப்போ நான் நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் என் கணக்கு தெரியுறீங்க. ஸோ இது ஒரு ஃபேமிலி படமா, ஒன்லி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த குடும்பம் இருக்கும். இந்த வாரம் எப்படி இந்த படத்தை பார்த்தீங்களோ அடுத்த வாரம் எங்களோட படம் நவம்பர் 21 ரிலீஸ் ஆகுது. நம்முடைய தியேட்டர்ல, வெற்றி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. Please give your support. Thank you, thank you so much.
இதையடுத்து ஒரு ரசிகர் மண்ணின் மைந்தனான புரட்சி கலைஞர் விஜயகாந்த் குரலில் மிமிக்ரி செய்யுமாறு முனிஷ்காந்திடம் வேண்டுகோள் விடுத்தார். ரசிகர்கள் ஆவலை பூர்த்தி செய்யும் விதமாக விஜயகாந்த் மற்றும் இன்னொரு ரசிகரின் வேண்டுகோளுக்கிணங்க அஜித்குமார் குரலிலும் மிமிக்ரி செய்து ரசிகர்களை சந்தோஷ வெள்ளத்தில் ஆழ்த்தினர் படக்குழுவினர்.
என்ன வாய்ஸ் சரி, உங்களுக்காக பேசுறேன். என்ன எதனால ஓகேவா?
எந்த வயசுல
சரி, மதுரை மண்ணின் மைந்தன் வாய்ஸ் உங்களுக்காக. எல்லாருக்கும் வணக்கம் மக்களே.
தெரியும்ல, சீக்கிரமா வந்து காத்திருக்கிறதும் பிடிக்காது, லேட்டா வந்து காக்க வைக்கிறதும் பிடிக்காது. உங்க எல்லாரையும் இந்த மதுரை மண்ணில் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாரம் நம்ம படம் வருது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அத்தா சொல்லி வை.
பொதுவாக எந்த ஃபங்க்ஷனுக்குமே போய் இந்த மாதிரி யாருக்கிட்டையும் மைக் எடுத்து பேசுனது கிடையாது. தெரியும்ல, நான் தனி ஆள் இல்லை, எனக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. என்ன நான் சொல்றது, தார தப்பட்டை கிளிய போது. Thank you, thank you.
ரசிகர்களுடன் இணைந்து செல்ஃபி எடுத்து முடித்த பிறகு படக்குழுவினர் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். முனீஸ்காந்த் பேசும்போது, நிலக்கோட்டையை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் ஒரு காலத்தில் மதுரையில் 100க்கும் மேற்பட்ட திரையரங்குகள் இருந்தன. அந்த பாரம்பரியம் இன்றும் தொடர வேண்டும். அதனால்தான் எங்கள் படத்தை ரசிகர்கள் திரையரங்கிற்கு வந்து காண வேண்டும் என்பதற்காக நாங்களே நேரடியாக ரசிகர்களை சந்திக்க வந்துள்ளோம் என்று தனது வருகையின் நோக்கத்தை தெரிவித்தார். முகமது குரேஷி சொல்லும்போது, இந்த படத்தில் ராதாரவி, வேலராமமூர்த்தி, விஜயலட்சுமி ஆதித்தன் போன்று மூத்த கலைஞர்களுடன் நடித்தது மிகப்பெரிய அனுபவம். அறிமுக இசையமைப்பாளர் இந்த படத்திற்கு மிக சரியாக இசையமைத்துள்ளார். மண்ணின் மைந்தனாக இங்கே வந்து ரசிகர்களின் வேண்டுகோளுக்கிணங்க விஜயகாந்த் குரலில் மிமிக்ரி செய்தது மகிழ்ச்சி என்றார். மொத்தத்தில் மதுரை ரசிகர்கள் அளித்த மாபெரும் வரவேற்பு மிடில் கிளாஸ் திரைப்படத்தின் வெற்றிக்கு ஒரு பலத்த அஸ்திவாரமாக அமைந்துள்ளது.